தற்போது பிரதமர் நரேந்திர மோடி அனுராதபுரம், குறிப்பாக இலங்கை அனுராதபுரத்தில் இருந்து ஹெலிகாப்டர் மூலமாக புறப்பட்டு மண்டபம் ஹெலிபேட் தளத்திற்கு வந்து இறங்கி இருக்கிறார். அவருக்கு ஒரு சிறப்பு ஏற்பாடானது செய்யப்பட்டுள்ளது. மண்டபத்தில் வந்து இறங்கிய பிரதமர் நரேந்திர மோடியை ஆளுநர் முதலில் சந்தித்து வரவேற்றார். அவரை தொடர்ந்து நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு ஆகியோர் அடுத்தடுத்து சந்தித்தனர். அவர்களிடம் நலம் விசாரித்த பிரதமர் நரேந்திர மோடி இன்னும் சற்று நேரத்தில் அங்கிருந்து அந்த பிரதமருக்கான சிறப்பு ஏற்பாடுடன் செய்யப்பட்டுள்ள அந்த குண்டு தொலைக்காத காரில் புறப்பட்டு நேரடியாக பாம்பன் சாலை பாலத்திற்கு வர இருக்கிறார். பாம்பன் சாலை பாலத்தில் அவருக்கான அந்த நிகழ்ச்சிக்காக ஒரு சிறப்பு ஏற்பாடை இந்திய ரயில்வே துறை சார்பில் செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்திய ரயில்வேயின் மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் இந்த ஏற்பாடுகளை விரிவாக செய்திருக்கிறார். அது தற்போது இன்னும் சற்று நேரத்தில் நடைபெற இருக்கிறது. குறிப்பாக 12 மணியிலிருந்து 12:15 வரை அந்த நிகழ்ச்சி நடைபெறும் என முன்னதாகவே சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்காகவே இந்த ஏற்பாடுகளும் அனைத்துமே செய்யப்பட்டிருக்கு. தற்போது இன்னும் சற்று நேரத்தில் பிரதமர் அங்கிருந்து சாலை மார்க்கமாக, குறிப்பாக அந்த மண்டபம் ஹெலிபேட் தளத்தில் இருந்து சாலை மார்க்கமாக புறப்பட்டு அடுத்தடுத்து நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக வர இருக்கிறார். பாம்பன் பாலத்தை பொறுத்தளவு அந்த பாம்பன் கடலில் கட்டப்பட்டுள்ள இந்த 550 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள இந்த பாம்பன் பாலமானது கட்டி முடிக்கப்பட்டு கடந்த நவம்பர் மாதமே கட்டி முடிக்கப்பட்டது. இருப்பினும் பிரதமரின் தேதிக்காகவே தொடர்ந்து காத்திருந்த நிலையில் இன்று பிரதமர் அவர்கள் நேரடியாக திறந்து வைப்பார் என மத்திய ரயில்வே துறை சார்பில் கடந்த 10 நாட்களுக்கு முன்பு தென்னக ரயில்வேயின் பொது மேலாளர் அறிவித்திருந்தார். அதனை அடுத்து தற்போது இந்த திறப்பு விழாவில் பிரதமர் கலந்து கொள்கிறார். பிரதமரின் வருகையை ஒட்டி ராமேஸ்வரம் தீவு மட்டுமல்லாமல் அக்கால் மடம், தங்கச்சி மடம், பாம்பன் உள்ளிட்ட பகுதிகள் அனைத்துமே பாதுகாப்புத்துறை அதிகாரிகளின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த தீவு முழுவதுமே 5 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. பிரதமரின் வருகையை ஒட்டி இந்த போக்குவரத்து மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. அதே போல் பிரதமர் ராமேஸ்வரம் கோயிலில் சாமி தரிசனம் செய்ய இருப்பதால் இன்று பக்தர்களுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலாக அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து தற்போது அவர் பிரதமர் இன்னும் சற்று நேரத்தில் பாம்பன் புதிய ரயில் பாலம் திறப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக அங்கிருந்து காரில் புறப்பட இருக்கிறார். மேலும் இந்த விழாவை பொறுத்தளவு பாஜகவினர் இந்த வரவேற்பு நிகழ்ச்சியில் அதிக கவனம் செலுத்தியுள்ளனர். குறிப்பாக மண்டபத்தில் இருந்து ராமேஸ்வரம் வரும் வரை இருக்கக்கூடிய அந்த தேசிய நெடுஞ்சாலை சுமார் ஒரு 20 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். இங்க தூரத்தில் முழுவதுமாகவே கட்சி கொடியினை வைத்துள்ளனர். அது மட்டுமல்லாது பல்வேறு இடங்களில் பேனர்கள் வைத்திருக்கிறார். பிளெக்ஸ் பேனர்கள் வைத்து பிரதமரை வரவேற்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அதே போல் பாம்பன் சாலை பாலத்தின் மையப்பகுதியில் அமைந்துள்ள அந்த தற்காலிகமாக அமைக்கப்பட்டுள்ள அந்த மேடையிலுமே அவருக்கு பிரதமருக்கு ஒரு சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக பாம்பன் புதிய பாலத்தை திறந்து வைக்கும் பிரதமருக்கு மத்திய அமைச்சர், அதாவது அஸ்வினி வைஷ்ணவ் ஒரு நினைவு பரிசை வழங்குகிறார். அது என்னவென்றால், புதிதாக கட்டப்பட்டுள்ள அந்த செங்குத்து தூக்கு பாலத்தின் வடிவம் தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்ட ஒரு பொருள் வடிவமைக்கப்பட்டதை ஒரு கண்ணாடி பேழையில் வைத்து அவருக்கு நினைவு பரிசாக வழங்க இருக்கிறார். அதுவும் தற்போது தயாராக உள்ளது. இன்னும் சற்று நேரத்தில் அங்கிருந்து, குறிப்பாக அந்த விழா மண்டபம் ஹெலிபேட் தளத்தில் இருந்து விழா நடைபெறும் பாம்பனை நோக்கி பிரதமர் நரேந்திர மோடி அந்த கான்வாயில் புறப்பட்டு செல்ல இருக்கிறார். அதற்காக இந்த வழிநெடுகும், அதாவது இந்த பிரதமர் பயணிக்கக்கூடியது முக்கியமான சாலை, அதாவது ராமேஸ்வரம் ராமநாதபுரம் இடையே இருக்கக்கூடிய ஒரு பிரதான சாலை. இந்த ஒரு சாலை வழியே மட்டுமே மக்கள் தற்போது பயணித்து வருகிறார். இந்த பிரதமரின் பாதுகாப்பு நலன் கருதி தற்போது அந்த போக்குவரத்தானது மாற்றப்பட்டுள்ளது. குறிப்பாக மண்டபத்திலிருந்து ராமேஸ்வரம் வரை சுற்றுலா பயணிகள் மட்டுமில்லாமல் பொதுமக்கள் யாரும் இன்று அனுமதிக்கப்படவில்லை. அனைவரையுமே மாற்றுப்பாதையிலும் பல்வேறு இடங்களில் நிறுத்தி வைத்துள்ளனர். இன்று ஞாயிற்றுக்கிழமை வார விடுமுறை என்பதால் பொதுவாகவே ராமேஸ்வரத்திற்கு சுற்றுலா பயணிகள் மற்றும் பக்தர்கள் அதிகமாக வருவது வழக்கம். இருப்பினும் கடந்த 2 நாட்களுக்கு முன்பே மாவட்ட நிர்வாகம் சார்பிலும் அதே போல் காவல்துறை சார்பிலும் அறிவிப்பு வெளியாயிருந்தது. அதாவது பிரதமர் வருகையை ஒட்டி காலை 9 மணி முதல் மாலை 3 மணி வரை இந்த பிரதான சாலையான ராமேஸ்வரம் ராமநாதபுரம் இடையே இருக்கக்கூடிய சாலைகளை பொதுமக்கள் பயன்படுத்த வேண்டாம் எனவும் இந்த பகுதிகளில் இந்த குறிப்பிடப்பட்ட நேரத்திற்கு அனுமதி செய்யப்பட மாட்டார்கள் எனவும் தெரிவித்தார். இருப்பினும் அவசர ஊர்திகளான ஆம்புலன்ஸ் உள்ளிட்டவைகள் செல்வதற்கு மாற்று ஏற்பாடும் செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக பிரதமர் வருகையை பொறுத்தளவு இந்த முறை விரிவான ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஏனெனில் அவர் ஒரு 4 இடங்களில் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள இருப்பதால் அதில் ஒரு சில இடங்கள் கடற்கரை பகுதி என்பதால் அதில் அதிக கவனம் செலுத்தி பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அந்த பகுதிகளில் தொடர்ந்து கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதே போல் நமது தமிழக அரசில் இருக்கக்கூடிய அந்த மெரைன் போலீசாரும் கடலோர காவல் குழும போலீசார் என்று அழைக்கக்கூடிய அந்த மெரைன் போலீசார் கடற்கரை ஓரங்களில் தொடர்ந்து அவர்களுக்கு சொந்தமான அந்த ரோந்து கப்பல்களில், ரோந்து படகுகளில் பல்வேறு இடங்களில் தற்போது அந்த ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர் அதாவது மெரைன் போலீசாரை பொறுத்தளவு இந்த பகுதிகளில், அதாவது ஏற்கனவே தமிழக அரசு சார்பில் சொல்லப்பட்டுள்ள தகவல் என்னவென்றால், கடந்த 4 நாட்களாக மீனவர்கள் யாரும் மீன்பிடிக்க கடலுக்கு செல்லக்கூடாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே அதன் அடிப்படையில் மீனவர்கள் யாரும் மீன்பிடிக்க கடலுக்கு செல்லவில்லை. மேலும் பாம்பன் பகுதியில் இந்த நிகழ்வு நடக்கப்படும் நிகழ்ச்சி நடைபெறும் இடத்துக்கு அருகே தெற்கு பகுதியில் பாம்பன் மீன்பிடி துறைமுகம் அமைந்துள்ளது. எனவே அங்கு சுமார் 90க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் உள்ளது. எனவே அந்த விசைப்படகுகளை பாதுகாப்பு நலன் கருதி கடந்த 3 நாட்களுக்கு முன்பே அப்புறப்படுத்தி அந்த படகுகள் அனைத்தும் குந்துகால் என்ற இடத்தில் பாதுகாப்பாக நிறுத்தப்பட்டுள்ளது. அதே போல் மீனவர்கள், விசைப்படகு மீனவர்கள் மட்டுமல்லாமல் நாட்டுப்படகு மீனவர்களும் யாரும் அவர்களை மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என உத்தரவிடப்பட்டுள்ளது. அதனை அடுத்து இவர்கள் மீனவர்கள் யாரும் மீன்பிடிக்க கடலுக்கு செல்லவில்லை. இருப்பினும் ஒரு சிலர் யாரேனும் மீன்பிடிக்க சென்றுள்ளனரா என்பது குறித்து சோதனை செய்வதற்காகவும் கண்காணிப்பதற்காகவும் இந்த மெரைன் போலீசார் தனுஷ்கோடியிலிருந்து பாம்பன் வரை இருக்கக்கூடிய பகுதிகளில் தொடர்ந்து கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இந்திய இலங்கை சர்வதேச கடல் எல்லை மிக அருகே, இலங்கை ராமேஸ்வரத்துக்கு மிக அருகே இருப்பதால் அங்கும் இந்திய கடற்படைக்கு சொந்தமான ரோந்து கப்பல்கள் மற்றும் ஹெலிகாப்டர் மூலமாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது. பிரதமர் இன்னும் சற்று நேரத்தில் பாம்பன் சாலை பாலத்தின் மையப்பகுதியில் அமைந்துள்ள அந்த தற்காலிக மேடைக்கு வர இருக்கிறார். மேடையில் அவருக்கு ஒரு சிறப்பான ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த மேடையில் இருந்தவாறே புதிய பாலத்தினை அவர் திறந்து வைக்க இருக்கிறார். முதலாவதாக பாம்பன் சாலை பாலத்தின் மையப்பகுதிக்கு வரும் பிரதமர் நரேந்திர மோடி முதலில் கொடியசைத்து அந்த பாம்பன் பாலத்தை திறந்து வைக்கிறார். இந்த கொடியசைத்தவுடன் ஏற்கனவே இந்த ரயில்வே துறையில் பணியாற்றக்கூடிய ஊழியர்கள் மட்டுமல்லாமல் குழந்தைகள், அதே போல் பள்ளி மாணவ மாணவிகள் என அனைவருமே ஒரு 10 பெட்டிகள் அடங்கிய ஒரு சிறப்பு ரயிலில் மண்டபம் பூங்காக்கு எதிரே இருக்கக்கூடிய அந்த தண்டவாளத்தில் காத்திருக்கின்றனர். இவர்கள் பிரதமர் கொடியசைத்தவுடன் முதலில் இந்த ரயிலானது பாம்பன் செங்குத்து தூக்கப்பாலம் வழியாக முதல் முறையாக கடந்து செல்லும். இந்த ரயில் கடந்து சென்ற பின்னர் பிரதமர் நரேந்திர மோடி ரிமோட் மூலமாக இந்த செங்குத்து தூக்கு பாலம், அதாவது புதிய பாலத்தின் மைய பகுதியில் கப்பல் கடந்து செல்வதற்காக பிரத்யேகமாக அமைக்கப்பட்டுள்ள இந்தியாவிலேயே ஆசியா கண்டத்திலே முதல் முறையாக இருக்கக்கூடிய அந்த செங்குத்து தூக்கு பாலமானது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரிமோட் மூலமாக அதனை திறந்து வைக்கிறார். அப்போது அந்த செங்குத்து தூக்கு பாலமானது மேலே நோக்கி போக செல்லும். அப்போது அந்த வழியாக குறிப்பாக அந்த வடக்கு பாக்ஜல சந்தி கடல் பகுதியில் காத்திருக்கக்கூடிய இந்திய கடலோர காவல்படைக்கு சொந்தமான ரோந்து கப்பலானது அந்த வழியாக குறிப்பாக அந்த பாம்பன் செங்குத்து தூக்கு பாலம் வழியாக கடந்து செல்லும். இதனை பிரதமர் நரேந்திர மோடி பாம்பன் சாலை பாலத்தில் நின்றவாறு பார்ப்பார். அதன் பின்னர் அங்கிருந்து புறப்பட்டு செல்ல இருக்கிறார். இந்த பாம்பன் பாலம் என்பது நிச்சயமாக அந்த ராமேஸ்வரம் தீவை தமிழகத்துடன் இணைப்பதற்கு மிக முக்கிய பங்காற்றி வந்தது. குறிப்பாக 1914ஆம் ஆண்டு இந்த பாம்பன் ரயில் பாலமானது ஆங்கிலேயர் காலத்தில் சேஷர் என்ற ஒரு பொறியாளரால் கட்டப்பட்டது. எனவே இந்த பாலத்திற்கு சேஷர் பாலம் என்றும் ஒரு பெயர் உண்டு. இந்த பாலம் 1914 கட்டப்பட்டு சுமார் நூற்றாண்டு காலமாக பயன்படுத்தப்பட்டு வந்தது. இருப்பினும் கடந்த 2022ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி இரவு ராமேஸ்வரத்திலிருந்து சென்னை நோக்கி சென்ற விரைவு ரயில் பாம்பன் தூக்குப்பாலம் வழியாக செல்லும் போது அங்கு அந்த தூக்குப்பாலத்தில் பொருத்தப்பட்டிருந்த சென்சார்களில் பாலத்தில் ஏற்பட்ட அதிர்வுகள் அதிகமாக இருந்தது கண்டறியப்பட்டது. இதனை அடுத்து ரயில்வே துறை சார்பில் அந்த வழியாக, அதாவது ராமேஸ்வரத்துக்கு முற்றிலுமாக ரயில் சேவையானது நிறுத்தப்பட்டு பாம்பன் கடலில் புதிதாக கட்டப்பட்டு வரும் பாம்பன் புதிய ரயில் பாலத்தின் பணிகளை துரிதப்படுத்தினர். இந்த பணி, அதாவது பாம்பன் புதிய ரயில் பாலத்திற்கான பணி கடந்த 2018ஆம் ஆண்டு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டு தொடங்கப்பட்டது. அதன் பின்னர் அதற்கான பணிகள், கட்டுமான பணிகள் விரைவாக நடந்து கொண்டே வந்தது. இருப்பினும் கடந்த 2022ஆம் ஆண்டு கொரோனா காலகட்டங்களில் அந்த கட்டுமான பணிகளில் சற்று தொய்வு ஏற்பட்டது. இருப்பினும் தொடர்ந்து அந்த கட்டுமான நிறுவனங்கள் RVNL என்று சொல்லக்கூடிய ரயில்வே விகாஸ் நிகம் லிமிடெட் அவர்கள் இந்த பணியினை மேற்கொண்டு வந்தனர். தற்போது நவம்பர் மாதம் இந்த புதிய ரயில் பாலமானது ரூபாய் 550 கோடி மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டது. அன்றிலிருந்து அந்த திறப்பு விழா செய்திக்காக ராமேஸ்வரம் உள்ளூர் பொதுமக்கள் மட்டுமல்லாமல் வெளியூர் மற்றும் வெளிமாநிலத்தைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் மற்றும் பக்தர்கள் வெறும் ஆவலுடன் இந்த பாம்பன் புதிய பால திறப்பு விழாவிற்காக காத்திருந்தனர். இந்நிலையில் கடந்த ஒரு 15 நாட்களுக்கு முன்பு, சரியாக 15 நாட்களுக்கு முன்பு இந்திய ரயில்வே தெற்கு ரயில்வேயின் பொது மேலாளர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அந்த அறிவிப்பின் அடிப்படையில் வரும் 6ஆம் தேதி, அதாவது இன்று பிரதமர் நரேந்திர மோடி நேரடியாக இந்த பாம்பன் பாலத்தை திறந்து வைக்கிறார் என்ற ஒரு செய்தி வெளியானது. இது உள்ளூர் பொதுமக்களுக்கு மட்டுமல்லாமல் வெளியூர் மற்றும் வெளி மாநிலங்கள், அது மட்டுமல்லாமல் வெளிநாட்டை சேர்ந்த சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. குறிப்பாக ராமேஸ்வரம் வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் பெரிதும் இந்த பாம்பன் பாலத்தில் ரயிலில் கடந்து வருவதை ரொம்ப விரும்பி பயணிப்பார். காரணம் என்னவென்றால் சுமார் ஒரு 2 கிலோமீட்டர் தூரம் இந்த ரயில் பயணமானது அமையும். எனவே இந்த கடலுக்கு மத்தியில் இந்த ரயில் பயணமானது அவர்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவத்தை கொடுக்கும் என்பதால் இந்த பயணத்தை மேற்கொள்வார்கள். அதற்காக இந்த பழைய ரயில் பாலம் பல ஆண்டுகளாக, நூற்றாண்டுகளாகவே அது செயல்பட்டு வந்தது. இருப்பினும் அந்த தூக்கு பாலத்தில் ஏற்பட்ட அந்த தொழில்நுட்ப கோளாறு காரணமாக முற்றிலுமாக ராமேஸ்வரத்துக்கு சராசரியாக ஒரு 26 மாதங்களுக்கு மேலாகவே அந்த போக்குவரத்தானது நிறுத்தப்பட்டிருந்தது. இந்நிலையில்தான் தற்போது இந்த பாம்பன் புதிய ரயில் பாலம் கட்டுமான பணிகள் முடிந்து இன்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் திறந்து வைக்கப்பட இருக்கிறது. பழைய பாம்பன் பாலத்தை பொறுத்தளவு இன்னும் சற்று நேரத்தில் புதிய ரயில் பாலத்தை பாரத பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைப்பார் என சொல்லப்படுகிறது. அந்த ஏற்பாடுகளும் தீவிரமாக நடைபெற்று வருகிறது.
நன்றி பிரபுராவ் விரிவான தகவல்களுக்கு. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ராஜகுமரன் வழங்க கேட்போம். ராஜ்குமார், வணக்கம், விவரங்கள் என்ன?
பாம்பனில் தற்போது கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த புதிய பாலம் என்பது பல்வேறு நவீன வசதிகளுடன் கட்டப்பட்டிருக்கின்றது. அடுத்த ஒரு 35 ஆண்டுகளுக்கு தொடர்ச்சியாக ரயில் போக்குவரத்து மேற்கொள்ளக்கூடிய விதமாக இந்த பாலத்தை அமைத்திருப்பதாக தற்பொழுது அந்த தகவலை எல்லாம் வெளியிட்டிருந்தார்கள். இந்த பாலத்தினுடைய கட்டுமான பணியை பொறுத்தவரை கிட்டத்தட்ட 2019-20 முதலே தொடங்கி நடைபெற்று வந்தது. பழைய பாலம் என்பது 1914 பிரிட்டிஷ் ஆட்சியின் பொழுது கட்டப்பட்டது. போட் மெயில் என்று சொல்லப்படக்கூடிய ரயில் சேவைக்காக உருவாக்கப்பட்ட பாலம் தான் 1914 கட்டப்பட்ட தற்போதும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பழைய பாலம். அதன்படி சென்னையிலிருந்து புறப்பட்டு ராமேஸ்வரத்தினுடைய அந்த தனுஷ்கோடி பகுதி வரை சென்று அங்கிருந்து இலங்கைக்கு படகு மூலமாக தலைமன்னாருக்கு சென்று தலைமன்னாரிலிருந்து இலங்கைக்குள்ளாக ரயில் போக்குவரத்து மூலமாக கொழும்பு சென்றடையக்கூடிய விதமாக சென்னை டு கொழும்பு என்று ரயில் டிக்கெட் கொடுப்பார்கள். அந்த டிக்கெட்டை பயன்படுத்தி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள், சென்னையில் இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் அதிகாரிகள் அந்த ரயில் போட் மெயில் சேவை மூலமாக இலங்கை செல்வதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு பாலமாக அது இருந்தது.